ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது ஆஸ்திரேலியா தான் பெரிய டீமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஆஸ்திரேலியாவை போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க நம்ம வெஸ்ட் இண்டீஸ். அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து நடந்துட்டு வருது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவும் ப்ளே பண்ணாங்க. இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டாக பேட்டிங் பண்ண வெஸ்ட் இண்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அதை சேசிங் பண்ண நம்ம ஆஸ்திரேலியா வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வெஸ்ட் இண்டீஸ் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரன் இருபத்தஞ்சு பால்ல எழுபத்தஞ்சு ரன் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாருங்க. போட்டு பொழந்து எடுத்துட்டாருங்க நம்ம ஆஸ்திரேலியாவை. இந்த மேட்ச்சில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீமை பொறுத்த வரைக்கும் Mitchell Starc and Pat Cummins ரெண்டு பேருமே போலிங் வந்து போடவே இல்லை. டிம் டேவிட் வந்து நாலு ஓவர் ஃபுல்லாக போட்டிருந்தாரு. டிம் டேவிட் அதிகமாக ரன்ஸ் எல்லாம் கொடுக்கலங்க. நாலு ஓவருக்கு நாற்பது ரன் தான் கொடுத்திருந்தாரு. அதிகபட்ச ரன் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் ஜாம்பா தாங்க. நாலு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் இருந்தாரு. இன்னொரு பக்கம் ஆஸ்திரேலியாவோட பவர் பிளேல மெயின் பவுலரா இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா நம்ம ஜாஸ் ஹசிலவுட்டோட ஓவரை போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க. நாலு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு ரன் கொடுத்திருந்தாரு. இந்த வருஷம் இந்தியா ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது நாங்க எங்க நாட்டில் தான்ப்பா நடக்குது வேர்ல்டு கப்பு, நாங்க தான் ஃபர்ஸ்ட் வருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து பயம் காமிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நம்ம வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து ஏதோ பண்ண போறாங்க, சிறப்பாக செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. சரி ஓகே, இந்த வருஷம் வேர்ல்டு கப்பில் நம்ம வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.